இது Tamil One film channel. இந்த சேனலில் இந்த வாரம் புக் பண்ணி நிறைய பேர் புக் பண்ணியிருக்கீங்க. அவங்கள நேற்று திங்கக்கிழமை நிறைய பேர்த்துக்கு அனுப்பிட்டேன். இன்றைக்கி இது செவ்வாய்க்கிழமைக்குள்ள பார்சல். நேற்று வீடியோ எடுக்க வந்து முடியலை. ஸோ வந்து செவ்வாய்க்கிழமை பார்சலில் நிறைய பேர்த்துக்கு நம்ம வந்து பேக் பண்ணி ரெடியாக வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்கோம். ஸோ கொண்டு போகிறதுக்கு ரெடியாக பார்சல் வந்து இருக்குது. ஸோ இப்படி தான் பேக் பண்ணி அனுப்புவோம். மேலே வந்து கொஞ்சம் வந்து பிளான்ட்டோட அந்த இது வந்து ஒரு சில பிளான்ட்ஸில் வந்து இப்படி தெரியும், மேலே ஃபுல்லாகவே இப்படி ஓப்பனாக தான் இருக்கும் நம்மளோட பார்சல். ஏன் அப்படின்னா அப்போனா தான் இதுக்கு மேலே வந்து எந்த ஒரு வெயிட்டான பார்சலே வந்து வைக்க மாட்டாங்க. பார்சல் வந்து நல்ல குட் கண்டிஷனில் உங்களுக்கு வந்து ரிசீவ் ஆகிறதுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் இதிலலாம் வந்து பார்த்திங்கன்னா பவளமல்லி இருக்குது, அப்புறம் வேறு என்னது சாண்டல்வுட் இருக்குது, அப்புறம் இது வந்து என்ன செடி அப்படின்னா சேஞ்சிங் ரோஸ் இருக்குது. அப்புறம் இது வந்து இவ்வளோ பெரிய பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா இது என்னென்னா கொய்யாப்பழ செடி, இது ஸ்பைடர் லில்லி, அப்புறம் இதில் பன்னீர் ரோஸ் செடி தான் போகுது. நல்ல ஹைட்டான பிளான்ட்டு பாருங்கள், நல்லா ஹைட்டாக வந்து போகுது. அப்புறம் இதுலேயுமே வந்து ஒரு பன்னீர் ரோஸ் இருக்குது. அப்புறம் ஆரஞ்சு, கமலா ஆரஞ்சு கேட்டிருந்தாங்க, அந்த Plants இருக்குது. அப்புறம் இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வாழைக்கன்று கேட்டிருந்தாங்க. ஒரு 3-4 வாழைக்கன்று வந்து ஒரே வீட்டில் வந்து கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து இதில் வந்து ஒவ்வொரு வாழைக்கண்ணாக நம்ம வந்து பேக் பண்ணியிருக்கோம், அது இருக்குது. இதுக்குள்ளே வந்து கேசவர்த்தினி இருக்குது. அந்த மாதிரி நிறைய வந்து பார்த்திங்கன்னா Plants ஃபுல்லாகவே வந்து அட்ரஸ்லாம் ஒட்டி பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரெடியாக வச்சுட்டோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் டெய்லி எப்போ அப்படின்னா ஒரு 8 மணிக்கு முன்னாடி வந்து பார்சல் வந்து பேக் பண்ணி போய் கொண்டு போய் கொடுத்துருவோம். இந்நேரமே ட்ராக்கிங் நம்பரும் எல்லாத்துக்கும் கொடுத்துருவோம். எல்லாத்துக்கும் ட்ராக்கிங் நம்பரும் அனுப்பியாச்சு. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாளைக்கு புதன்கிழமை நமக்கு பேக்கிங் உண்டு. திங்கள், செவ்வாய், புதன் பேக்கிங் உண்டு. நம்ம ஒரு 6 ஸ்டேட்டுக்கு அனுப்புகிறோம். நம்மளோட வெப்சைட்டில் நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். வெப்சைட்டோட லிங்க்கு நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து நான் என்ன செஞ்சுறேன் அப்படின்னா கொடுத்துறேன். இந்த வீடியோவில் நீங்கள் வந்து பார்ப்பீங்க, இதில் வந்து புக் பண்ணலாம், சரிங்களா? ஸோ வந்து பிளான்ட்டு சப்போஸ் உங்களுக்கு டேமேஜ் ஆகி வந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணுற வீடியோ வந்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் நம்ம திருப்பி ஒரு Plants அனுப்புவோம். நீங்கள் ஃபோன் கால் அட்டன் பண்ணாமல் பார்சல் ரிட்டன் வந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து திருப்பி வந்து அட்டன் பண்ண மாட்டோம், திருப்பி அனுப்ப மாட்டோம். இதுதான் நம்மளோட ரூல்ஸ், வேறு ஒன்றுமே இல்லை. நீங்கள் இதை வாங்கும்போது ஓப்பன் பண்ணும்போது நல்லா ட்ரை டேமேஜாக வந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி ஒரு Plants-உம் கொடுப்போம், சரிங்களா? இதை பாருங்கள், Plants ரெடியாக இருக்குது. இப்போ போய் கொடுக்க போகிறோம். உங்களுக்கு 2 நாளில் ரிசீவ் பண்ணியும் கொடுத்துருவோம். Thank you friends. இதே மாதிரி உங்களுக்கு அடுத்தடுத்து நிறைய Plants வேணும்னாலும் நம்மக்கிட்ட ரெகுலராக வாங்குறவங்களுக்கு thank you சொல்லிக்கிறோம். அடுத்தடுத்து நிறைய வந்து புக் பண்ணுங்கள். அந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். எந்தெந்த Plants-இல் நம்மக்கிட்ட கிடைக்குங்கிறது நம்மளோட வெப்சைட்லேயும் பார்க்கலாம். நம்மளோட வீடியோ நான் இந்த மாதம் புது வரவு போட்ட வீடியோ வந்து ஃபஸ்ட் பார்ட் வீடியோ நான் வந்து போட்டேன். செகண்ட் பார்ட் வீடியோ நாளைக்கு வந்து வரும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் பார்ட்டும் உண்டு, அந்த மாதிரி உண்டு. ஃபஸ்ட் பார்ட் வீடியோட லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இதே இதில் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துறேன், சரிங்களா? வேணுங்கிறவங்க நீங்கள் வந்து அதையும் நீங்கள் வந்து கிளியரன்ஸ்க்கு பார்த்துக்கோங்க. Thank you friends. விவசாயம் செழிக்கட்டும்.